ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்து வேர்க்கடலை கத்திரிக்காய் காரக்குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாங்க. 2 வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சோண்டு ஒரு துண்டு தேங்காய் இதை போட்டு அரைச்சிட்டேங்க. இது கூட வந்து மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் வந்து 1.5 ஸ்பூனும் தனியாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூனும் போட்டிருக்கேங்க. இப்போ வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடலை எண்ணெய் போட்டிருக்கேன். காயட்டும். இதுக்கடையில் நம்ம வேர்க்கடலை வந்து நைட்டு ஊற வச்சு காலையில் வேக வச்சு வச்சுருக்கோம். கத்திரிக்காய் வந்து வெள்ளை, அந்த பச்சை கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. கொஞ்சம் கடுகு போட்டு நல்லா வெடிக்க விடலாம். இந்த குழம்புக்கு வந்து சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது எந்த சைட் டிஷ்ஷும் நமக்கு தேவைப்படாதுங்க. அப்படியே சாப்பிட சாப்பிட சாப்பிட்டே இருக்கலாம். நல்லா சாப்பாடு வந்து நல்லா சாப்பிட முடியும். இப்போது ஒரு 2 வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன சின்ன சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுருக்கிறேன். இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறோம். இது வந்து கொஞ்சோண்டு வெந்தயத்தூள், சும்மா ஒரு 1/4 ஸ்பூனு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு லைட்டாக வதங்கட்டும். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கீங்களா வெங்காயம், தக்காளி, சின்ன சைஸு ஒரு துண்டு தேங்காய், இந்த அரைச்ச விழுதை வந்து இதில் போட்டுடலாங்க. இந்த கறிவேப்பிலை, கொத்தமல்லிலாம் இப்போயே நான் போட்டுறேன். எண்ணெயில் வதங்கட்டும். கட் பண்ணி வச்சுருக்க பச்சை கத்திரிக்காய், உப்பு போட்டு 2 வதக்கு வதக்கி ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே கொஞ்சம் மூடி வைக்கலாங்க. கொஞ்சம் 2 நிமிஷம் ஆன பிறகு மறுபடியும் கலக்கிட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் டேஸ்ட் பார்த்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் வேக வச்ச வேர்க்கடலை இருக்குது இல்லைங்களா, காஞ்ச வேர்க்கடலை தாங்க. அதை வந்து நைட்டே ஊற வச்சு காலையில் வந்து வேக வச்சு தண்ணியிலேருந்து எடுத்து வடிகட்டி இதில் போடுறேன். போட்டு 2 பெரட்டு பெரட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணியை சேர்த்துக்க போகிறோம். வேக வச்ச தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம், இதிலே சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை வேக வச்ச தண்ணி வந்து விட்டாச்சு. இப்போ இந்த காயை வந்து இந்த தண்ணியிலே வெந்துடும். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம்.
மூடி போட்டு ஒரு 3 மினிட்ஸ் வேகட்டுங்க. நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ வந்து ஒரு சின்ன சைஸுங்க, ஒரு கொட்டைப்பாக்கு சைஸு புளி ஊற வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியை நான் கரைச்சி ஊற்றுறேங்க. தேவையான அளவுக்கு நம்ம எவ்வளோக்கு எனக்கு திக்னஸ் வேணுமோ, எவ்வளோ கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி இன்னும் ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து இந்த புளியுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. புளியோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சு இறக்க போகிறோம். நம்ம சுவையான வேர்க்கடலை பச்சை கத்திரி காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்குனா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.